Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, தீர்மானம் எடுங்கள், நல்ல தீர்மானம் எடுங்கள். ஆதார வசனம் ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் இரட்சிப்பின் தேவனுக்குள் களிகூறுவேன். தேவ மக்களே, மனித வாழ்வு, அதுவும் ரட்சிக்கப்பட்ட ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்வு அவரவர்கள் எடுக்கும் தீர்மானத்தில் தான் அமைகிறது. இப்பொழுது நீங்கள் இருக்கும் நிலைமை நீங்கள் எடுத்த தீர்மானம், அதை மறக்க வேண்டாம். தேவ தீர்மானம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நிறைவேற்றப்பட்டது. என்ன தீர்மானம்? மனு மக்களை மீட்டுக்கொள்ள வேண்டும். பாவத்திற்குள், அந்தகாரத்துக்குள், அடிமைத்தனத்திற்குள், கட்டுக்குள் அமிழ்ந்து இருக்கிறார்கள். இவர்களை வெளியே கொண்டு வந்து தன்னோடு சேர்த்து கொள்ள வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம். அதற்கு இயேசுவை ஆயத்தப்படுத்தினார். இது கல்வாரியிலே நடந்தேறியது. மனுக்குலத்தின் சர்வலோக மனுக்குலத்தின் பாவங்கள் சுமர்ந்து தீர்க்கப்பட்டு விட்டது. ஒவ்வொரு மனிதனின் பாவத்தின் சம்பளமான மரணத்தை இயேசு ருசி பார்த்து விட்டார். முடிந்தது. எபிரேயர் ரெண்டு ஒன்பது. எல்லாம் முடிந்தது என்று சொல்லி முடித்து மூன்றாம் நாளில் உயிரோடு எழும்பி பிதாவின் மகிமையின் வலது பார்சத்தில் அமர்ந்து சதா காலமும் மனுமக்களுக்காக, ரட்சிக்கப்பட்ட நமக்காக பிதாவிடம் தமது இரத்தத்தை காட்டி பேசி கொண்டிருக்கிறார், பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். இது இந்த வினாடி வரை நடந்து கொண்டே இருக்கிறது. இது தேவ திட்டம், தேவ தீர்மானம். இவைகளெல்லாம் பிதாவாகிய தேவன் எடுத்த தீர்மானம். அவ்வளவும் செவ்வையாக செய்து முடிக்கப்பட்டு விட்டது. அப்படி என்றால் மனுக்குலமே ரட்சிக்கப்பட்டிருக்க வேண்டுமே. அப்படி இல்லையே. ஏன்? இது ஒரு ஒரு மனிதனும் எடுக்க வேண்டிய தீர்மானம். என் பாவத்திற்கு பரிகாரம் வேறு எதுவும் இல்லை. பிதாவிடம், கடவுளிடம் செல்ல வேறு வழியே இல்லை. இயேசுதான் வழி என்பதை புரிந்து கொண்டு அதை ஏற்றுக்கொண்டு இத்தனை பாடுகளும் தனக்குத்தான் பட்டிருக்கிறார். விடிவு, விடுதலை அருகிலேயே இருக்கிறது. நான் இவ்வளவு காலம் அறியாமல் இருந்துவிட்டேனே என்று இயேசுவினுடைய மரணம் உயிர்த்தெழுதலுக்குள்ளே தனது வாழ்வின் பரிபூரணம் இருக்கிறது என்பதை அறிவது மாத்திரமல்ல, எனக்கு இந்த பரிபூர்ண வாழ்வு வேண்டும் என்று வாஞ்சித்து விசுவாசித்து தனது பாவங்களை அறிக்கையிட்டு தீர்மானம் எடுத்து நிற்கும்போது அந்த வினாடியை ரட்சிக்கப்படுகிறான். ரோமர் பத்தாம் அதிகாரம் ஒம்பது பத்து. இது அவனவன் எடுக்க வேண்டிய தீர்மானம். வழியை வந்து மடியில் மாங்காய் போட மாட்டார். மருந்து கண்டு ஒரு நோய்க்கு, ஒரு தீராத ஒரு நோய்க்கு மருந்து கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. மருந்தே மனிதனை தேடி வராது. மனிதன்தான் மனிதனை தேடி அதை எடுத்துக்கொள்ள வேண்டும், உட்கொள்ள வேண்டும். எப்படி உட்கொள்ள சொல்கிறாரோ அப்படி உட்கொள்ள வேண்டும். இது தேவனுடைய கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு நடந்தேறிய மீட்பு. எபேசியர் ரெண்டு எட்டு. இது தனி மனித தீர்மானம். கர்த்தர் யாவரையும் ஃபோர்ஸ் பண்ணுவதில்லை, மிரட்டுவதில்லை, பயமுறுத்துவதில்லை.
நீ விரும்பினால், அப்படிதான் இயேசு சொல்கிறார், நீ விரும்பினால் என்னை பின்பற்றி வா என்று தான் சொல்கிறார். தனி மனிதனுடைய விருப்பம், வாஞ்சை, விசுவாசம் இதோடு தேவ கிருபை இணைந்து விட்டதால் அந்த மனிதனுடைய வாழ்வு விடுதலையாகி தேவ குடும்பத்தோடு இணைக்கப்படுகிறது. இது மறுபிறப்பு. மறுபிறப்பு அடைந்ததும் இனிமேல் இப்படித்தான் நீ வாழ வேண்டும், வீட்டுக்குள் வந்து விட்டாயல்லவா, rule number one two three என்று யாரையும் கர்த்தர் மிரட்டுவதில்லை, கண்டிப்புக்கு உட்படுத்துவதில்லை. அங்கேயும் அதே தான், நீ விரும்பினால். அதே சமயத்தில் தன்னுடைய பிரமாணங்களை யாருக்காகவும் வளைப்பதும் இல்லை, ஒடிப்பதும் இல்லை. எப்படி ரட்சிப்பிற்கு மறுபிறப்பிற்கு தீர்மானம் எடுத்து அதில் உறுதியாக இருந்து இதன் வழி என்ன என்று அறிந்து அதை விசுவாசித்து நடந்தேறி விட்டது என்று நாம் நம்பினோமோ, ஏதாவது நம் கண் பார்க்க ஏது நடக்கவில்லை. ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு ஏதோ குழு குழு இருந்தது, வெப்பமாக இருந்தது, அதெல்லாம் இல்லை. ஐஸ் கட்டியுமா இருந்தது, அப்படி ஏதும் இல்லை. உணர்வை சார்ந்தது அல்ல, இது ஆத்துமாவை சார்ந்தது, விசுவாசத்தை சார்ந்தது. நான் ஆகிவிட்டேன் என்று நான் விசுவாசிக்கிறேன் என்று அதை சார்ந்தது. இனி நான் பாவத்திற்கு அடிமை இல்லை, இனி நான் தனியால் அல்ல, நான் சாதாரண மனிதன் அல்ல, தேவ மனிதன், தேவ மனுஷி. இதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். இதை யாரும் தினமும் உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்க மாட்டார்கள். இது உங்களுடைய அறிமுகம் என்று உள்ளத்தில் வரையறுத்து இனி நான் பாவம் செய்ய மாட்டேன், இது அவசியம் இல்லை, பாவம் செய்து வாழ வேண்டிய அவசியம் இல்லை, என்னை ஆண்டவர் ரட்சித்து விட்டார், நான் அவருடைய பிள்ளையாகி விட்டேன், அவர் எனக்கு சகலத்தையும் வைத்திருக்கிறார், அவர் எனக்கு வழிகாட்டுவார் என்று தீர்மானம் எடுக்க வேண்டும். இதில் உறுதியாக இருக்க வேண்டும். என்னை வழி நடத்த தேவனே எனக்குள் வந்துவிட்டார், ஆவியாராக, ஆவியானவராக என் சரீரத்தை ஆலயமாக்கி கொண்டார். ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொம்போது இருபதின் படி. இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் ஜீவிக்கிறார், பிழைத்திருக்கிறார். பழையெல்லாம் பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு. அப்படி நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். புதிதாகி விட்டது என்று விசுவாசிக்க வேண்டும். நான் பழைய மனுஷன்தான், எனக்கு பழைய சுபாவம் தான், நான் இப்படித்தான் அப்படித்தான் என்று சொல்லிக்கொண்டிருந்த உங்களை நீங்கள் முதல் மதிக்க வேண்டும். உங்களை நீங்கள் மதித்தால் தான் பிறர் உங்களை மதிப்பார்கள். நீங்கள் எழும்பி இருக்க வேண்டும். இதையெல்லாம் நீங்கள் விசுவாசித்து, ஏன்னா கண்களால் ஏதும் காணக்கூடிய மாற்றங்கள் கிடையாது. இது நான் நீதிமானாக ஆக்கப்பட்டு விட்டேன், விசுவாசத்தில் இது நடந்தது. இனி என் வாழ்வு முழுதும் இதே விசுவாசத்திலும் தேவ கிருபையினால் மாத்திரமே எனக்கு வைத்திருக்கிற சகல சம்பத்துக்களை பெற்றுக்கொள்வேன் என்று உறுதி எடுத்தவுடன் நான் நீதிமான், தேவ வார்த்தையின்படி விசுவாசத்தில் நீதிமான் பிழைப்பான். இனி என் வாழ்வு அமோகமாக இருக்கும், அதற்கு தகுந்தாற்போல் எனது சிந்தை, பேச்சு, செயலெல்லாம் மாற்றிக்கொள்வேன் என்றால் இது அற்புத தீர்மானம். இது யாரும் வெளியிலிருந்து வந்து மாற்ற முடியாது. தேவனுடைய காலத்திற்கு காத்திருந்து நான் பெற்றுக்கொள்வேன், இது நல்ல தீர்மானம். எது நடந்தாலும் நடவாவிட்டாலும் கர்த்தருக்கு நிலை கொண்டிருப்பேன், இது அற்புத தீர்மானம். அவர் எனக்காக யாவையும் கல்வாரி செய்து முடித்து விட்டார். முடித்ததை என் வாழ்வு எடுத்து ஒன்றொன்றாக முடித்து கொண்டிருக்கிறார். நான் அடைவேன், இது நல்ல தீர்மானம். எனக்குள்ளே ஆவியானவர் உணர்த்துகிறபடிதான் செய்வேன், இது தீர்மானம்.
எனது மனசும் மாமிசும் உணர்த்துவதை செய்ய மாட்டேன். இது அற்புத தீர்மானம். எனக்குள் இருக்கும் ஆண்டவர் மகிமையடைய வேண்டும். அதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ, பேச வேண்டுமோ அதையே தான் செய்வேன். உதாரணத்திற்கு வீட்டில் ஒருவர் எப்ப பார்த்தாலும் மூஞ்சியை தூக்கி வைத்து கொண்டே இருக்கிறார். என்ன செய்தாலும் அவர் சந்தோஷப்படுத்த முடியவில்லை. நீங்கள் என்ன தீர்மானம் எடுக்க வேண்டும்? நீங்களும் அதே மாதிரி பாவனையாக, அவங்க சோர்ந்து போனால் நாம் சோர்ந்து போகிறது, அவங்க சிரித்தா நாம் சிரிக்கிறது, அதுவல்ல. நீ இருந்தால் இருந்து கொள். நீ இப்படி இருப்பது என்னுடைய சந்தோஷத்தை தடுக்க முடியாது. நான் மகிழ்ச்சியாக இருப்பேன். கர்த்தர் எனக்குள் இருக்கிறார், ஆவியானவர் எனக்குள் இருக்கிறார். அந்த சந்தோஷத்தை நான் வெளிக்காட்டுவேன். இது தீர்மானம். அவர்களுடைய வழிக்கு நீங்கள் போய் கொண்டிருந்தால் அவர்களும் திருந்த மாட்டாங்க, நீங்களும் திருந்த மாட்டீங்க. என்ன நடந்தாலும் நான் சந்தோஷமாக இருப்பேன். நீ என்ன ஆர்கியூ பண்ணாலும் நான் ஆர்கியூ பண்ண வரமாட்டேன். இது தீர்மானம். தீர்மானம் என்று சொல்லும் பொழுது நாம் என்ன நினைக்கிறோம்? திருமண காரியங்கள், வீடு வாங்குவது, வீடு விற்பது, அதை செய்வது, பிஸ்னஸ் ஆரம்பிப்பது, இதுதான் தீர்மானம் என்று நினைக்கிறோம். வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களை தீர்மானம் எடுங்கள். இனி நான் என்னுடைய அறையை, என்னுடைய பெட்ரூமை நான் சுத்தமாக வைத்துக் கொள்வேன். எடுத்த பொருளை எடுத்த இடத்தில் வைப்பேன். என்னங்க இதெல்லாமாங்க ஒரு செய்தி? அதுதாங்க, அதை கோட்டை விட்டதுனால தான் இன்றைக்கி நாங்கள் வாழ முடியவில்லை. நாம் சின்ன சின்ன விஷயங்கள் உண்மையாக இருந்து ஆண்டவர் எழுதி கொடுத்திருக்கிறார். அப்பொழுது பெரிய பெரிய காரியத்தில் உன்னை அதிகாரியாக வைப்பேன் என்கிறார். சின்ன சின்ன காரியத்தில் தீர்மானம் எடுத்து அதை செய்யுங்கள் பார்க்கலாம். உங்கள் சரீரத்துக்கு ஒரு தீர்மானம் எடுங்கள். நான் இப்படி தான் சாப்பிடுவேன். எனக்கு பூமியில் விளைவது எல்லாம் எல்லாருக்கும் ஒத்துக்கொள்வதில்லை. உங்களுக்கு என்ன ஒத்துக்கொள்ளும், உங்களுக்கு என்ன சரிபட்டு வரும் என்பது இன்னாரும் கண்டுபிடித்திருக்க வேண்டும். அதன்படி தான் எடுத்துக்கொள்வேன். என்ன வேலையோ அதுக்கு தகுந்தபோல் ஆதாரம் ஆகாரம் எடுத்துக்கொள்வேன். எக்ஸசைஸ் பண்ணுவேன். தீர்மானம், அதில் நிலைத்திருங்கள். இப்படிதான் பேசுவேன். அவர்கள் என்ன பேசினாலும் நான் கோவப்பட வாய்ப்பே கொடுக்க மாட்டேன். இதுதான் தீர்மானம். அப்படி வீட்டில் இருந்து சகல அது குட்டி குட்டி விஷயங்களை தீர்மானம் எடுத்து அதில் செய்து அதில் நிலைத்திருங்கள். பெரிய காரியங்களுக்கு அற்புதமாக வரும். அதைத்தான் வேதம் சொல்லுகிறது. அதை எடுத்து நான் விளக்கம்தான் கொடுக்கிறேன். இப்படிப்பட்ட தீர்மானங்களை பரலோகம் அங்கீகரித்து தேவகிருபை அளவில்லாமல் உங்களுக்கு கொடுக்கும். இந்த தீர்மானம் நிறைவேற்ற நமக்கு பலனும் கொடுக்கும். என்னை பலப்படுத்த கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. பிலிப்பியர் நான்கு பதிமூணு. நாம் தனியாள் அல்லங்க. ஒரு வினாடி கூட நீங்கள் தனியாக இருப்பதில்லை. இது என்னால் முடியவில்லையே, இதை செய்ய வேண்டுமே ஆண்டவரே, எனக்கு பலன் கொடுங்கள் என்றால் கொடுங்கள், இல்லை என்று சொல்லுவதற்குள் கொடுத்து விடுவார். கொடுத்து விட்டார் என்பது விசுவாசிக்க வேண்டும். அது விசுவாசத்தினால் நடக்கும். ஹல்லேலூயா. தானியேல் தா தீர்மானம் எடுத்தான், தாவீது எடுத்தான், பவுல் எடுத்தான், பேதுரு எடுத்தான். பேதுரு ஃபெயில் ஆனான். ஆண்டவர் ஃபெயில் ஆகிட்ட போய் நான் விட்டுட்டாரா? தானியேல் தீர்மானம் எடுத்தான். இதை உங்களுக்கு நான் விளக்கி சொல்லுகிறேன். தானியேல் ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் பாபிலோனுக்கு சிறைப்படுத்தி கொண்டு போய் விட்டார்கள். இது நீங்கள் அறிந்தது தான், ஞாபகம் ஊட்டுகிறேன். நிறைய வாலிபர்களை அவர்கள் தெரிந்தெடுத்தார்கள் பாபிலோனிலே. அந்த வாலிபர்களுக்கு நல்ல சாப்பாடு கொடுத்து நல்ல ட்ரைனிங் கொடுத்து அவங்க அரசாங்க வேலை செய்வதற்காக செலக்ட் பண்ண, அடிமைகளிலிருந்து செலக்ட் பண்ணார்கள். அதில் தானியேல் அவருடைய நண்பர்கள் மூன்று பேரும்.
தானியேல் ஒரு தீர்மானம் எடுத்தான். நான் அடிமைதான், ஆனாலும் உங்களுடைய இந்த ராஜ போஜனம் எனக்கு வேண்டாம். ராஜாவுக்கு கொடுக்கிற போஜனத்தையும் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்றார். ஆஹா, எப்படிப்பட்ட சாப்பாடு என்று அவன் நினைக்கவில்லை. வேண்டாம், அது படைக்கப்பட்டது, பிசாசிற்கு படைக்கப்பட்டது, பாகாலுக்கு படைக்கப்பட்டு அப்புறம் வந்து வந்து ராஜாத்துக்கு ராஜாவுக்கு கொடுத்து பின் இவர்களுக்கு கொடுப்பார்கள். எனக்கு படைக்கப்பட்டது வேண்டாம் என்று மனதில் வைத்துக்கொண்டு நான் சாப்பாட்டினால் இந்த போஜனத்தினால் தீட்டுப்படுத்தி கொள்ள மாட்டேன் என்று உள்ளே உறுதியாக தீர்மானம் எடுத்தான். பத்து நாளைக்கு டைம் கொடுங்க, எங்களுக்கு பருப்பும் இந்த சாதாரண காய்கறியும் கொடுங்க. பத்து நாளைக்கு அப்புறம் எங்களுக்கு முகம் சரியில்லை என்றால் நீங்கள் சொல்வதை நாங்கள் கேட்கிறோம் என்றான். ஆண்டவர் கைவிட்டு விட்டாரா? இவர் அவர்களை காட்டிலும் பத்து மடங்கு சாமர்த்தியமாக இருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எடுத்து வாசித்து பாருங்கள். அவன் எடுத்த தீர்மானத்துக்கு பரலோகமே பேக்கப்பில் இருந்தது. ஏனென்றால் தேவ சித்தத்தின்படி தீர்மானம் எடுத்தான். உங்கள் சுபாவத்தை மாற்றிக்கொள்வது தேவ சித்தம்தான். நீங்கள் வளமாக சுகமாக ஆரோக்கியமாக இருப்பது தேவ சித்தம்தான். அதன்படி ஒரு தீர்மானம் எடுத்தால் பரலோகமே உங்களுக்கு பேக்கப்பில் நிற்கும். தானியேல் மூன்றாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு வசனங்களை வாசித்துக்கொள். நேபுகாத்நேச்சார், நான் உண்டு பண்ணின சிலையை வணங்க வேண்டும், வணங்காவிட்டால் அக்கினிக்குள் போடுவேன் என்றான். பயந்தார்கள் எல்லாரும். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ பயப்படவில்லை. அவர்கள் ஒரு தீர்மானம் எடுத்தார்கள். நீங்கள் என்ன பண்ணினாலும் உன்னையும் வணங்க மாட்டோம், உன் சிலையையும் வணங்க மாட்டோம் என்றார்கள். ஏழு மடங்கு அதிகமாக அக்கினியாக்கி, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், உள்ளே போட்டார்கள். போட் தூக்கிக்கிட்டு போய் போட்டவங்க வெந்தார்களோ, இவர்கள் வேகவில்லை. ஆண்டவர் நான்காவது நாளாக உலாவி வெளியே கொண்டு வந்தார். அக்கினிக்குள் போய் வெளியே வந்த சரித்திரம் உண்டா? இருந்ததே, நடந்ததே. ஏனென்றால் எடுத்த தீர்மானம். அப்படி நீங்கள் ஆண்டவருக்காக தீர்மானம் எடுத்து பாருங்கள். அக்குனிக்குள்ளே போட்டாலும் நீங்கள் வெளியே அவர் கொண்டு வருவார், அவர் கொண்டு வருவார். சிங்க கெபிக்குள் போட்டாங்க. தானியேல் ஆறாம் அதிகாரம் ஏழு பத்து வாசிங்க. தரியு ராஜா அவனை வணங்காவிட்டால் முப்பது நாட்களுக்கு ராஜாவை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது. முடியாது, நான் என் தேவனைத்தான் வணங்குவேன் என்று எப்போதும் போல எருசலேமுக்கு நேராக ஜன்னலையெல்லாம் திறந்து வைத்து அவன் செபித்தான். மூன்று வேளையும் செபித்தான். பிடித்து போட்டார்கள் சிங்க கெபிக்குள். வெளியே வந்தானே, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமே. அவன் எடுத்த தீர்மானம் தேவ சித்தத்தின்படி, தேவ வார்த்தையின்படி எடுக்கப்பட்ட தீர்மானம். தாவீது தீர்மானம் எடுத்தான். அபிஷேகம் பண்ணப்பட்ட நான் தொடமாட்டேன், ஏன்னா வேதத்தில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அபிஷேகம் பண்ணப்பட்ட தொடக்கூடாது. அது எவ்வளவு மோசமாக இருந்தாலும் சரி, அதிகாரி எவ்வளவு மோசமாக இருந்தாலும் அதிகாரிக்கு கீழ்ப்பட்டு நடக்க வேண்டும் என்பது வேதத்தில் இருக்கிறது. நாம் நட கீழ்ப்படித்துதான் ஆக வேண்டும். அவன் மோசம், அதனால் இப்படித்தான் இருப்பேன்னு சொல்ல முடியும். அதிகாரத்துக்கு எதிர்த்து நிற்கக்கூடாது. அப்படி எதிர்த்து நின்றால் தேவ சித்தத்திற்கு திட்டத்திற்கு எதிர்த்து நிற்கிறாய் என்று வேதம் சொல்லுகிறது. இது அத்தனை வசனத்திடம் சொல்ல எனக்கு நேரம் இல்லை. அவன் அபிஷேகம் பண்ணப்பட்டன் தொடவே இல்லை சவுல் ராஜா. சவுல் துரத்தி கொண்டே வந்தான். மாமனார் தான் துரத்தி கொண்டே வந்தான், வேட்டையாடினான். ஆண்டவர் தப்பிக்க வைத்தார். அதன் ரிசல்ட் என்ன? தாவீது வர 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 வீழ்ந்து போனான்.
தாவீது மன்னிக்கணும், தாவீது வர வர விருத்தி அடைந்தான். சவுல் வந்து வீழ்ந்து போனான். பார்த்தீர்களா ரிசல்ட்? அவர் எடுத்த தீர்மானம் சத்த சத்தியத்தின்படி, தேவ சித்தத்தின்படி எடுத்த தீர்மானத்துக்கு ஒரு நாள் நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். பவுல் தீர்மானம் எடுத்தான். பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு வசனங்கள் வாசித்து பாருங்கள். என்ன நடந்தாலும் என்னை கிறிஸ்துவ விட்டு பிரிக்க முடியாது. இதையெல்லாம் குப்பையாக எண்ணுகிறேன், கந்தையாக எண்ணுகிறேன், நஷ்டமாக கருதுகிறேன். எனக்குள் ஆண்டவர் ஜீவிக்கிறார், இனி நான் அல்ல, என்னை என்ன பண்ணினாலும் சரி. அப்படி ஒரு தீர்மானம் எடுத்தான். இன்றைக்கு பவுல் எழுதிய கடிதத்தை வைத்து பிரசங்கிக்காத யாரானும் உண்டா? புதிய ஏற்பாட்டில் மூன்றுக்கு ரெண்டு பகுதிக்கு மேல் எழுதி வைத்தாரே, எவ்வளவு உன்னதமான வாழ்வு. ஹல்லேலூயா. பேதுரு ஒரு தீர்மானம் எடுத்தான், நாம் எடுக்கிற மாதிரி. லூக்கா இருபத்தி ரெண்டு முப்பத்தி மூணு, அப்பா நீ உங்களை பிடித்து கொண்டு போகிறார்கள், காவலிலும் சாவலிலும் உங்களை பிரிய மாட்டேன் என்று வைக்கிற வைராக்கியமாக சொன்னான். அவன் அன்பின் அடிப்படையில் சொன்னான். ஆண்டவர் சொன்னார், இல்லைப்பா, இன்றைக்கு சேவல் கூவுவதற்கு முன் நீ நீ என்னை மூன்று தரம் நீ அறிந்திருப்பதை மறுதலிப்பாய் என்னார். அவன் உடனே என்ன சொல்லியிருக்கணும்? அப்படியே ஆண்டவரை கிருபதாங்க, நான் அப்படி மறுதலிக்க கூடாது என்று. இல்லை, நான் அப்படிதான் என்று சொன்னான். அவன் ஒரு தீர்மானம் எடுத்தான், நல்ல தீர்மானம் தான். ஆனால் முடியவில்லை. மூன்று வரை மறுதளித்தார். சத்தியம் பண்ண அந்த ஆவர் தெரியவே தெரியாது என்று சத்தியம் பண்ணினான். ஃபெயில் ஆகிவிட்டான். எடுத்த தீர்மானத்தை ஃபெயில் ஆகிவிட்டான். உடனே ஆண்டவரை ரிஜெக்ட் பண்ணிவிட்டாரா? அவனைத்தான் கையில் எடுத்தார். கீழே விழுவது சகஜம்தான், ஆனால் விழுவதே வாழ்க்கையாக இருக்கக்கூடாது. அவரை கொண்டு மூவாயிரம் ஐயாயிரம் பேர் ரட்சிக்கப்படவில்லையா? பிறவியிலேயே சப்பானி எழுந்து நடக்கவில்லையா? எத்தனை அற்புதங்கள் நடந்தது. அப்படி உங்களுக்கு நடக்கும், உங்கள் மூலமாக நடக்கும். அதை நீங்கள் கவலைப்படாதீர்கள். எடுத்த தீர்மானத்தில் உறுதியாக இருங்கள். ஆபகூக்கு தீர்க்கதரிசி சொல்வதை கேளுங்கள். ஆபகூக்கு மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் அதிகாரம். அவன் என்ன சொன்னா, ஏது இல்லாமற் போனாலும் சரி, அத்தி மரம் துளிர்விடாமல் போனாலும் சரி, திராட்சை செடிகள் பழம் இல்லாமல் போனாலும் சரி, ஒலிவ மரத்தின் பலனற்று போனாலும் சரி, கிடங்கில் வயலில் தானியம் விளையாமல் போனாலும் சரி, கிடங்கில் ஆட்டு மந்தை இல்லாமல் போனாலும் சரி, தொழுவத்தில் மாடு இல்லாமல் போனாலும் சரி, அது என்ன நடந்தாலும் சரி, நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். இதுதாங்க அற்புத தீர்மானம். இது நம்ம வாழ்க்கை நடைமுறையில் நான் சொல்லுகிறேன். வேலை இல்லாமல் போனாலும் சரி, மனைவி கோச்சிக்கிட்டே இருந்தாலும் சரி, பிள்ளைகள் அடங்காமல் போனாலும் சரி, எது நடந்தாலும் சரி, என்ன எதிர்த்து வந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் என் கூட பேசாமல் போனாலும் சரி, நான் கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருப்பேன். நீங்கள் சந்தோஷமாக இருக்க இருக்க, நீங்கள் மகிழ்ச்சியை தெரிவிக்க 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 எல்லாம் சரியாகுங்க. செஞ்சு பாருங்க, செஞ்சு பாருங்க. ஏது நடந்தாலும் மகிழ்ச்சி என்பதை மட்டும் விட்டுவிடக்கூடாது. மகிழ்ச்சி என்பதை விட்டுவிட்டால் அங்கே கவலை வந்து இடம் கொண்டு விடும், அங்கே டிப்ரெஷன் வந்து இடம் கொண்டு விடும். அதற்கு இடம் கொடுக்காதீர்கள் என்று தான் சொல்லுகிறேன். ஒரு தீர்மானம் எடுக்கிறீர்கள், இன்றிலிருந்து நான் ஐந்து மணிக்கு எந்திரிச்சு நான் ஜெபம் பண்ண போகிறேன், என்னுடைய வேலையெல்லாம் நான் கரெக்டாக பார்க்க போகிறேன், யார்கிட்ட கோச்சிக்கவே மாட்டேன், சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். தீர்மானம் எடுத்து பாருங்கள். அன்னைக்கு தான் ஏகப்பட்ட டெஸ்ட் வரும். நீங்கள் எடுத்த தீர்மானத்திற்கு டெஸ்ட் வரும் வரும். அதில் நீங்கள் ஜெயிக்க வேண்டும். கர்த்தர் பலன் தருவார்.
ஒரு ஒரு தீர்மானமாக எடுத்து உங்கள் சுபாவங்களை நீங்களே மாற்று, பழக்க வழக்கங்களை நீங்களே மாற்றிக்கொள்ளுங்கள். பெரிய காரியங்கள் உங்களை மூலமாக நடக்கும். நீங்கள் எழுதி வைத்துக்கொள், கட்டாயம் நடக்கும். ஹல்லேலூயா. நல்ல பலூன் நல்லா தம் கட்டி காற்று ஊதி ஊதி பெருசாக ஊதிட்ட பலூன், அதான் நாம் எடுத்த தீர்மானம். இப்படித்தான் நான் இருப்பேன் இருப்பேன் என்று. உடனே ஒரு சின்ன விஷயம் வந்து ஒரு கூ ஊசி மாதிரி குத்து புஸ்ஸுன்னு எல்லாம் போயிடும். அப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது. பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்க தன் மனதை அடக்கிறவன் பலவான். உங்களது ஆத்துமா உங்களது தீர்மானத்தோடு ஒத்துழைக்க நீங்கள் தான் பழக்க வைக்க வேண்டும், வேறு யாரும் பழக்க வைக்க முடியாது. யாரையும் திருத்துகிறேன் என்று இறங்கி விடாதீர்கள், திருந்த மாட்டார்கள். நீங்கள் உங்களை அவர்களுடைய தகுந்த மாதிரி மாற்றிக்கொள்ளக்கூடாது. அவங்க வந்து கோபமாக இருந்தால் நானும் கோபமாக இருப்பேன், அவங்க அப்படி இருந்தால் நான் நோ, அவங்களை பார்த்து அல்ல. நீங்கள் எப்பொழுதும் சாவகாசமாக, கூலாக, சந்தோஷமாக இருங்கள். அது அவர்களை பற்றி கொள்ளும், கொஞ்சம் நாளாகும். இதிலே நிலைத்திருங்கள், தொடர்ந்து நில்லுங்கள். கிதியோன் நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரத்தில் கிதியோன் ஒருவன் வருகிறார். அவனும் ஒரு தீர்மானம் எடுத்தான். எத்தனை நாளைக்கு இந்த அம்மோன் புத்திரருக்கு பயந்து வீட்டுக்குள்ளேயே கிடக்கிறது, நான் போய் இன்னைக்கு போரடிக்க போகிறேன் என்று தீர்மானம் எடுத்து வந்து தைரியமாக நின்றான். அவனை தேடித்தான் கர்த்தர் வந்தார். ஒன்று வைத்துக் கொள்ளுங்கள், யார் ஒருவர் தேவ சித்தத்திற்கு வார்த்தைக்கு தைரியமாக தன்னால் முடியாவிட்டாலும் கூட தைரியமாக எழும்பி நின்று நான் இப்படித்தான் வாழ்வேன், இப்படித்தான் சுபாவம் இருக்க, நான் பாவம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, திருட வேண்டிய அவசியம் இல்லை, பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று நிற்கிறார்களோ அவர்களை தேடி கர்த்தர் வருவார். பிசாசும் வருவான். பிசாசு தோற்று போய் விடுவான். கர்த்தர் உங்களை ஜெயிக்க வைப்பார். இதுதான் வாழ்க்கையின் சத்தியம். நீங்கள் மற்றவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பவராக உங்களை அற்புத சாட்சியாக மாற்றுவார். பரலோகமே உங்கள் பெயர் உங்களை பார்த்து களி கூறுமுங்க. அப்படி நடந்து பாருங்க. அற்புதமான தீர்மானம் எடுங்க. வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கிற தீர்மானம்தான் உங்கள் வாழ்க்கை. அதை நன்றாக நினைத்துக் கொள்ளுங்கள். ஜெபிக்கலாம் வாருங்கள். தகப்பனே, எடுத்த தீர்மானத்திலே உறுதியாய் இறுதி வரை நின்று உமக்கு பிரியமாய் வாழ விரும்புகிறோம், முயற்சி எடுக்கிறோம். ஆனால் உங்களது கிருபை இல்லாமல் ஏதும் செய்ய இயலாது. அப்படியே தவறி விழுந்தாலும் உடனே தூக்கி எடுத்து நிறுத்தி உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும் பாத்திரமாக எங்களை மாற்றுவீராக. வெற்றியாளனாக நிற்க உதவி செய்வீராக. நன்றி அப்பா. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.